உடல் எடை குறைய உடல் எடை குறைக்க பலரும் பல முயற்சிகளை செய்வார். இதில் உடல் எடை குறைக்க உதவும் சில பழச்சாறுகளை காணலாம். தக்காளி வெள்ளரி சாறு. தக்காளி வெள்ளரியை சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் புதினா இலைகள் சிறிதளவு சேர்த்து எலுமிச்சை சாறு சிறிது சேர்க்கவும். பின் இந்த கலவையை சாறாக மாற்றி உப்பு சேர்த்து கலக்கவும். கீரை சாறு. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் கீரை இலைகளுடன் வெள்ளரிக்காய், பச்சை ஆப்பிள், எலுமிச்சை சாறு, துருவிய இஞ்சி மற்றும் தண்ணீர் சேர்த்து பின் இந்த சாற்றை அருந்தலாம். கேரட் சாறு. கேரட்டில் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. கேரட்டில் எலுமிச்சை சாறு மற்றும் தண்ணீர் சேர்த்து பின் வடிகட்டி அருந்தலாம். இவை செரிமானத்திற்கு உதவுகின்றன. வெண் பூசணி சாறு. வெண் பூசணி தோலுரித்து சிறிய துண்டுகளாக நறுக்கவும். இதனுடன் சிறிது இஞ்சி மற்றும் தண்ணீர் சேர்த்து பின் அதை வடிகட்டி அதனுடன் எலுமிச்சை சாறு கலக்கவும். இதில் உப்பு சேர்த்து அருந்த. பீட்ரூட் ஆம்ல சாறு. பீட்ரூட் துண்டுகளுடன் நெல்லிக்காய், இஞ்சி மற்றும் புதினா இலைகளை சேர்த்து அதனுடன் வறுத்த ஜீரா தூள், எலுமிச்சை சாறு, தேன் மற்றும் தண்ணீர் சேர்க்கவும். இதை வடிகட்டி உடனடியாக பரிமாறவும்.